ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோபிக்கு விஷயம் தெரிஞ்சிடுது, உடஞ்சி போயிடுறாரு கோபி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ராதிகாட்டையும் விஷயத்தை வந்து சொல்லிட்டு இப்போ ராதிகா மயு எல்லாரும் வந்து வந்தாச்சு. வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. தாத்தா வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு இவங்கெல்லாம் சொல்லி சொல்லி அழறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வராங்க. நேற்று கூட நல்லா இருந்தார், நேற்று ஃபங்க்ஷனில் கூட நல்லா தானே இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. கோபி வந்து வெளியில் நின்றுட்டுருக்காரு. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவும் ஜெனியும் வந்து இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செழியன் வந்து கால் பண்ணுறாரு எழிலுக்கு. எழில் வந்து நிலா கூட விளையாடிட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னே அவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா, அதனால அவங்க நிலா கூட ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. செழியன் கால் பண்ணதும், டேய் என்னடா இது காலங்காத்தால வந்து கால் பண்ணிருக்க அப்படின்னதும் செழியன் வந்து அழறாரு. டேய் செழியா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னதும் தாத்தா தாத்தா அப்படின்றாரு. என்னடா தாத்தாக்கு என்னாச்சு அப்படின்னதும் தாத்தா நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. எழிலால் நம்பவே முடியல. டேய் என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிற சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க எழில். உடனே அமிர்தாவும் வந்து பதறிடுறாங்க. என்னாச்சு எழில், என்னாச்சு, ஏன் அழறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமா தாண்டா சொல்கிறேன், நீ உடனே வந்து கிளம்பி வா, தாத்தா வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு செழியன் வந்து சொல்கிறாங்க. உடனே அப்படியே உறைஞ்சி போய் உக்காந்துடுறாரு எழில். உடனே அமிர்தா டக்குன்னு ஃபோனை வாங்குறாங்க. வாங்கி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி தாத்தா வந்து தவறிட்டாங்கம்மா, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்ட்டு செழியன் வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே எழில் வந்து பயங்கரமாக அழறாங்க. என்ன இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு, நேற்று கூட வந்து எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ திடீர்னு எப்படி என்னை விட்டு போனாருன்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி இவங்க மூணு பேரும் போகிறாங்க. உள்ளே போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து இருக்காங்க. இனியா வந்து ஓடி வந்து அவங்க அண்ணனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி தாத்தா இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அழறாங்க. செல்வி பயங்கரமாக அழறாங்க. அதை பேராண்டி பேராண்டின்னு உன்னை கூப்பிடுவாரு தம்பி, இனிமேல் யார் வந்து உன்னை அந்த மாதிரி கூப்பிடுவாங்க, நேற்று வரைக்கும் நல்லா நம்மளோடலாம் இருந்தார், திடீர்னு இந்த மாதிரி வந்து நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு போவாருன்னு நினைக்கவே இல்லை அப்படின்லாம் வந்து செல்வி வந்து சொல்லி சொல்லி அழறாங்க. பாக்யா கூட ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஃபுல்லாக எல்லாரும் வந்து வந்துட்டாங்க. எழில் வந்து அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு. எழிலை பார்த்தோமே பாக்யாவுக்கும் ரொம்ப தாங்கலை. உடனே வந்து எழிலை கட்டி பிடிச்சிட்டு பாக்யா வந்து அழறாங்க. தாத்தா இந்த மாதிரி நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாருடா அப்படின்ட்டு. இல்லை இல்லை என்னால் இதை வந்து நம்ப முடியல அப்படின்றாங்க. உள்ளே இருக்காங்க போய் பாரு அப்படின்னதும் உள்ளே போய் பார்க்குறாங்க. தாத்தாவை பார்த்ததுமே எழில் வந்து அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. அப்படியே அழறாங்க பயங்கரமாக. தாத்தாவோட கையை பிடிச்சிட்டு, எப்படி தாத்தா என்னை விட்டு போக எப்படி தாத்தா மனசு வந்தது, இனிமேல் எனக்கு எது கரெக்டு எது தப்புன்றதெல்லாம் யார் தாத்தா சொல்லுவாங்க, நேற்று கூட என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எல்லாமே என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்படி ஒரே நாளில் என்னை விட்டுட்டு போகிறதுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து அப்படி அழறாங்க. எழில் அழறதை பார்த்ததும் பாட்டிக்கு வந்து அழுக வந்துடுது. அது வரைக்கும் பாட்டி வந்து அப்படியே ஸ்டன் ஆகி உக்காந்துட்டு இருந்தாங்க இல்லையா ஈஸ்வரி பாட்டி. எழில் வந்து அழறதை பார்த்துட்டு அவங்களால தாங்கவே முடியல. என்னதான் எழில் கூட வந்து சண்டை போட்டாலுமே எழில் மேலே தாத்தாக்கும் பாட்டிக்கும் எப்போவுமே ஒரு தனி பிரியம் உண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எழில் அழறதை பார்த்துட்டு உடனே பாட்டியை பார்க்குறாங்க எழில். பாட்டி உடனே எழிலை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. பாருடா உன் தாத்தா என்ன பண்ணிட்டு போயிட்டாரு பாருடா, எப்போவுமே வந்து என்னை கூடயே இருக்க சொல்லி சொல்லுவார், என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லுவார். இப்போ என்னை விட்டுட்டு இந்த மாதிரி எப்படி போகிறதுக்கு உன் தாத்தாக்கு மனசு வந்துச்சுன்னு தெரில, என்னை இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு பாட்டி வந்து அப்படியே உடஞ்சி போய் அழறாங்க. ஈஸ்வரி ஈஸ்வரி கூடயே இருப்பாரேடா, உன் தாத்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இந்த மாதிரி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமிர்தாவோட அம்மா, ஜெனியோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. அப்புறம் பழனிசாமி வந்து வராரு. பழனிசாமிக்குமே ரொம்ப ஷாக்கு. பார்த்தீங்கன்னா கோபி வந்து வெளியில் நின்றுட்டுருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லாருமே வந்து துக்கம் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பழனிசாமி வந்து வராரு. பழனிசாமி அவரு யதார்த்தமாக வந்து இப்படி நடக்கும்னு நினைக்கவே இல்லை சார், நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் நல்லா பேசிகிட்டு இருந்தார், இது வந்து உங்களுக்கு ரொம்ப எதிர்பாராத ஒரு துக்கம்தான், நீங்கள் தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து தேத்தணும், ஏன்னா எல்லாருமே இப்போ உடஞ்சி போயிருப்பாங்க அப்படின்னதும் கோபிக்கு என்ன தான் பழனிசாமி பிடிக்கலனாலும் இந்த ஒரு சுச்சுவேஷனில் எதுவுமே வந்து சொல்ல முடியாது இல்லையா. அப்புறம் அவர் எதுவுமே பேசுறதில்ல, அழறாரு கோபி. அதுக்கப்புறம் உள்ளே போங்க அப்படின்ற மாதிரி சைகை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா போயிட்டு பாட்டி வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. இந்த பக்கம் அமிர்தாவோட அம்மாவும் ஜெனியோட அம்மாவும் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. பழனிசாமியை பார்த்ததுமே செல்வி வந்து அப்படி அழறாங்க. அண்ணன் பார்த்தீங்களா அண்ணன் என்ன பண்ணிட்டு போயிட்டாரு பார்த்தீங்களா அண்ணன், இனிமேல் எனக்கு யாருன்னா இருக்கா, எனக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா யாருன்னா சொல்வா, தாத்தா தானே இந்த வீட்டில் வந்து தூண் மாதிரி இருந்தார், ஐயா இப்படி டக்குன்னு போவாருன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல அப்படின்ட்டு செல்வியும் ரொம்ப உடஞ்சி போய் அழறாங்க. அதுக்கப்புறம் வந்து பழனிசாமி உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பழனிசாமியை பார்த்த இவங்களை வந்து பாக்யாவும் எழிலும் அழுதுட்டுருக்காங்க. இப்போ வந்து தாத்தா பக்கத்தில் பாக்யாவும் எழிலும் தான் உட்காந்துட்ருக்காங்க. பழனிசாமி பார்த்துமே பாருங்க சார் இப்படி பண்ணிட்டாரே சார் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. செழியன் எழில் எல்லாருமே வந்து பழனிசாமியை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிசாமி போய் பாட்டி பக்கத்தில் உட்காடுறாங்க. பாட்டி பக்கத்தில் உட்காந்ததுமே பாட்டி அழறாங்க. பார்த்தலப்பா நேற்று கூட எப்படி இருந்தார் பார்த்தலப்பா அப்படின்னு அழும்போது அழுதுகிட்டே பாட்டி வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. எல்லாரும் பதறிடுறாங்க உடனே. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தெளித்து பாட்டியை வந்து ஆஸ்வாசப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. பார்க்குறதுக்கே மனசுக்கு பாரமாக கஷ்டமான ஒரு எபிசோடாக தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Thank you.